ಮಾತ್ರ ಭೇದ ಭೂಮಿಗೆ ಭೇದಜ್ಜಿ ಹರಪುನ ನೀರಿಗೆ ಭೇದಜ್ಜಿ ಬಾರನ ಗಾಲಿಗೆ ಭೇದಜ್ಜಿ ದೈವ ದೇವರಾಗ ಭೇದ್ ದಯಮ್ ಹೇಳ್ತಾರೆ தாய் கொப்பள மண்ணு உதக்கிரியேதந்திர வந்து அவன் வந்தேன் சாதித்திகே சரியாக சண்டுகொண்டே கத்திரிபஞ்சநாத் தீவிர சரியாக சரி மாய அனுமதி

சானி தர்மச்சார பலவாத சாவிராஜி குடும்பம் ஒன்று பூண்டு அன்னதான கொடுத்த எக் கொண்டு கேர்வத்தி ஆனால் ரெண்டு கட்டு வசந்த சேவனு மல்லி ஒண்ணு கொண்ட இது எண்ணெய் பிண்டு கொண்டு அது ஒரே புது இத்தியாசோடு முன்னூத்த முப்பத்த மூங்கி கர்ப்பகுடி வென்ற தீர்மானம் இனித்த கால மந்திரப்பட்ட மதிப்புதான் ಅಣಿ ಮತ್ತೆ ಅಜ್ಜ ಅವನಗ ದೈವ ನಟ ಯಾರು ಓದೋರು ನೆಲೆ ಅದೇ ಓದೋ ಅಷ್ಟೇ ಕೂದಿನ ಎಲ್ಲ ಎಡ ಮುಚ್ಚೋದೇ ಮುಂದೆ ಸಂಘಟನೆ ಬರಬೇಕ ಈ ಅಂಗನ ಬರ್ದುಕೊಂಡ್ರೆ ಕಿತ್ತ ಬರೋ ನೆಲಕ ಎಡಲು ಬರೋದು ಬರೀ ಪ್ರಾಣಿ ಬರದ ಗೊದುವ ಶಪ್ಪನ್ನ ಎರಡನಂತೆ ಸಂಪಾದ ಕಾರ ಕಟ್ಟಕ ಯಾನು ಕಲ್ಲ ಕೊಟ್ಟರು ರಗಲೇ ಅನ್ಕೊಳಗಿಲ್ಲ

எல்லோரும் கொட்ட தூக்க லுமா அச்சின நிறி தயலக்காச்சார பிரதம மனசு பவித்திரத்தை தேவர பட்ட நெடைந்து விட்டு ஆக்கார லோக கல்யாணமும் பரமாத்தே லோக கல்யாணம் சம்பந்தப்பட்டு சத்ததேவரத்ரி மந்திர யட வாத கம்மெரடாதினே குருன கர்ம ரூ ஆதார ரோட்டி வைத்தன எ மந்திராமல் கை பூஜ்ய பப்பு சாரி பப்பண மோனி தந்து கண்ட கல்யாண ஹிந்த ஏழு திங்குவத பின்னோட பார்த்து மாய அணு காலுன்னு நினத்தின நீ ஆயத வாயி பத்து ஜனஜாக வத்துது கண்ணு கை நீடறா குலகு உத்தார மற்றும் பத்தினுத்தினே அன்னத கோட்டை அமர்ந்த படி நுப்ப நீர் கல் நித்திய மத்த உத்தியோக சத்தபார்த்து சாட்சாரம் பரீ ஆயுத படி பத்தவரை கைகப்போஷ